வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஏக்நாத் ஈஸ்வரனோட பாசேஜ் மெடிடேஷன் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரம் வந்து அவரோட Passage Meditation a Complete Spiritual Practice புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை வச்சிருக்கு. சிம்பிளா சொன்னா இந்த தியானம்னா என்ன, அதை எப்படி பண்றது, அப்புறம் எதற்காக பண்றதுன்னு எல்லாத்தையும் அலச போறோம். ஈஸ்வரன் இந்த புத்தகத்தை ஒரு ஒரு சுவாரஸ்யமான கதையோட ஆரம்பிக்கிறார். ஹம்ப்ரி அப்படின்னு ஒரு திமிங்கலம் அலாஸ்காவுக்கு போற வழியில எப்படியோ வழி தவறி சான் பிரான்சிஸ்கோ விரிகுடாக்குள்ள வந்துடுது. அது மட்டும் இல்ல, அங்கிருந்து ஒரு ஆழம் குறைஞ்ச ஆத்துக்குள்ள போய் மாட்டிக்குது. அதால வெளிய போகவே முடியல. மாட்டிக்கிட்டு
நம்மளோட உண்மையான சக்தி என்னன்னே தெரியாம தவிக்கிறோம். கடைசியில பதிவு செய்யப்பட்ட திமிங்கல பாடல்களை கேட்டு அதோட இனத்தோட அழைப்பை உணர்ந்து ஹம்ப்ரி மறுபடியும் பரந்த கடலுக்குள்ள போயிடும். அதே மாதிரி தியானம்ங்கிறது நம்ம மனசோட ஆழத்திலிருந்து வர்ற ஒரு அழைப்புக்கு காது கொடுத்து நம்ம முழுமையான ஆற்றலை நோக்கி போற ஒரு பயணம்னு ரொம்ப அழகா சொல்றார்.
சரி, இந்த உருவகம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா பாசேஜ் மெடிடேஷன், அதாவது பகுதி தியானம்னு சொல்றாரே, அது மத்த தியான முறைகள்ல இருந்து எப்படி வித்தியாசப்படுது? பொதுவா தியானம்னா மனச வெறுமையாக்க முயற்சி பண்றதுன்னு ஒரு கருத்து இருக்கே.
கரெக்ட். இங்கதான் ஈஸ்வரன் ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வர்றார். இது மனச வெறுமையாக்குறது இல்ல, அதுக்கு பதிலா மனச ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு ஆன்மீக பகுதியில நிரப்புறது. இதோட அடிப்படை என்னன்னா, உலகத்தோட ஏதாவது ஒரு சிறந்த ஞான நூல்ல ஒரு பகுதியை மனப்பாடம் செஞ்சுக்கணும். அப்புறம் தியானத்துல உட்கார்ந்து அதை ரொம்ப மெதுவா வார்த்தைக்கு வார்த்தை கவனமா மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஓ, அப்போ ஒரு மந்திரம் மாதிரிங்களா?
ஒரு விதத்துல ஆமா. ஆனா இதுல நோக்கம் அந்த வார்த்தைகளோட ஆழமான அர்த்தத்தை நம்ம ஆழ் மனசுல பதிய வைக்கிறது. புத்தர் சொன்னது மாதிரி நாம இன்னைக்கு என்னவா இருக்கோமோ அதை நாம என்ன நினைச்சோமோ அதோட விளைவு தான். நம்ம கவனம் எதுல இருக்கோ நாம அதுவாவே மாறிடுவோம். அதனால ஒரு உன்னதமான பகுதியை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த பகுதியில இருக்கிற அமைதி, அன்பு, ஞானம் போன்ற குணங்கள் நம்ம ஆழ் மனசுல வேரூன்ற ஆரம்பிக்கும்.
உதாரணத்துக்கு எந்த மாதிரி பகுதிகளை சொல்றாரு இது? இது ஏதாவது ஒரு மதத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தானா?
அதுதான் இதுல இருக்கிற ஒரு சிறப்பு. இது ஒரு உலகளாவிய முறை. அவர் அசிசியின் புனித பிரான்சிஸின் பிரார்த்தனை, லாவோட்சுவோட வரிகள், பைபிள்ல இருந்து சங்கீதம் இருபத்தி மூணு, இல்லைன்னா ரிக்வேதத்தோட சில பகுதிகள்னு பல உதாரணங்கள் தர்றாரு. அது மட்டும் இல்ல, இறைவன் அல்லது கடவுள் மாதிரியான வார்த்தைகள் வரும்போது அதை நமக்கு வெளியே இருக்கிற ஒரு சக்தியா பார்க்க வேண்டியதில்ல, நமக்குள்ளே இருக்கிற வாழ்வோட ஆதாரமா ஒரு உயர் சக்தியா எடுத்துக்கலாம்னு தெளிவுபடுத்துறாரு.
ஓ,
இதனால யார் வேணும்னாவோ அவங்க நம்பிக்கைக்கேத்த ஒரு பகுதியை தேர்ந்தெடுக்கலாம்.
அப்போ ஒரு பகுதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சில வரைமுறைகள் வச்சிருக்கார் போல. சும்மா இலக்கியத்துக்காக ஒரு கவிதையை எடுத்துக்க முடியாதா?
நிச்சயமா முடியாது. இதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னு அவர் வலியுறுத்துறாரு. ஒரு மூணு முக்கியமான விதிகளை சொல்றாரு. ஒன்னு, அந்த பகுதி நமக்கு உண்மையிலே உத்வேகம் கொடுக்கணும். ரெண்டு, அது உலகின் சிறந்த ஞானிகள் அல்லது புனித நூல்கள்ல இருந்து வந்ததா இருக்கணும்.
மூணு, அது எதிர்மறையா இல்லாம நேர்மறையா இருக்கணும். அதாவது நம்ம இன்னும் தைரியமானவரா, இரக்கமுள்ளவரா, ஞானமுள்ளவரா மாத்த தூண்டணும்.
புரியுது.
ஏன்னா இந்த வார்த்தைகள் தான் உங்க ஆழ்மனசோட உரையாடப் போகுது. அதனால வெறும் வார்த்தை ஜாலத்துக்காக எதையும் தேர்ந்தெடுக்க கூடாது.
சரி, இந்த தியான முறையோட தத்துவம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா தத்துவம் மட்டும் போதாது இல்லையா? இது நடைமுறைக்கு கொண்டு வர்றது எப்படி? ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஈஸ்வரன் என்னென்ன டிப்ஸ் கொடுக்கறார்? நேரம், இடம், எப்படி உட்காரணும்னு சின்ன சின்ன விஷயங்கள் கூட முக்கியம்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, மிக தெளிவான வழிகாட்டுதல்களை தர்றார். முதல் விஷயம் நேரம். அதிகாலை, குறிப்பா அஞ்சு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கிற நேரம் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த நேரத்துல உலகமே அமைதியா இருக்கும், நம்ம மனசும் புத்துணர்ச்சியோட இருக்கும். முக்கியமா தினமும் ஒரே நேரத்துல பண்றது ஒரு பழக்கத்தை உருவாக்கும்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் பண்ணணும்னு சொல்றார்?
ஆரம்பிக்கிறவங்களுக்கு அரை மணி நேரம் போதும்னு சொல்றார். இது ஒரு பாதுகாப்பு விதி கூட. இத ஒருபோதும் மறக்காம இருக்க அவர் ஒரு வேடிக்கையான ஒப்பந்தம் செஞ்சுக்க சொல்றாரு. தியானம் இல்லைன்னா காலை டிஃபன் இல்ல அப்படின்னு.
ஹஹா, இது நல்லா இருக்கே. சரி, அடுத்தது இடம். இதுக்குன்னு தனியா தியான அறையெல்லாம் வேணுமா?
இல்லவே இல்ல. அதுதான் ஈஸ்வரனோட அணுகுமுறையோட அழகு. தியானத்துக்காகவே ஒரு தனிப்பட்ட அமைதியான சுத்தமான இடம் இருந்தா போதும். அது ஒரு முழு அறையா இருக்க வேண்டியதில்ல. உங்க ரூம்ல ஒரு மூலையா கூட இருக்கலாம். விலையுயர்ந்த மெத்தைகள், விசேஷ உபகரணங்கள்னு எதுவும் தேவையில்லை.
ஹம்.
உங்களுக்கு தேவைப்படும் ஒரே உபகரணம் உங்க மன உறுதிதான்னு ரொம்ப அழகா சொல்றார்.
அப்போ உட்காரும் நிலை, பத்மாசனம் மாதிரி ஏதாவது கடினமான ஆசனங்கள் செய்யணுமா?
அதுவும் தேவையில்லை. முதுகுத்தண்டை நேரா வச்சு நிமிர்ந்து உட்காரணும். ஆனா ஒரு கம்ப மாதிரி இறுக்கமா இருக்கக்கூடாது. நாற்காலிலேயோ இல்லனா தரையிலையோ உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி உட்காரலாம். முக்கியம் என்னன்னா உடம்பு தளர்வா இருக்கணும், ஆனா மனசு விழிப்போட இருக்கணும். தூங்கிடக்கூடாது.
நீங்க முன்னாடி அரை மணி நேரம் ஒரு பாதுகாப்பு விதின்னு சொன்னீங்களே, அது கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன் அதிக நேரம் பண்ணக்கூடாது?
நல்ல கேள்வி. அனுபவம் இல்லாதவங்க ஆரம்பத்துல இருக்கிற உற்சாகத்துல எக்குவ நேரம் தியானம் பண்ண முயற்சிப்பாங்க. ஆனா அப்படி பண்ணும்போது அவங்க மனரீதியா தயாராகிறதுக்கு முன்னாடியே ஆழ்மனசோட ஆழமான பகுதிகளுக்குள்ள போயிட வாய்ப்பு இருக்கு. ஈஸ்வரன் சொல்றார், அங்க பல சக்தி வாய்ந்த உளவியல் போக்குகள், அடக்கி வைக்கப்பட்ட உணர்ச்சிகள்லாம் இருக்கும். அதை சமாளிக்க தெரியாம போனா குழப்பமும் பயமும் ஏற்படலாம்.
ஓ.
அதனாலதான் ஒரு வழிகாட்டி இல்லாம பாலைவனத்துல பயணம் செய்யக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி ஆரம்பத்துல அரை மணி நேரத்துக்கு மேல போக வேண்டான்னு எச்சரிக்கிறார்.
ஓகே, இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இப்போ அந்த பகுதியை மனசுக்குள்ள சொல்ற முறைக்கு வருவோம். அதை எப்படி சொல்லணும்? வேகமா சொல்லணுமா?
இல்லவே இல்ல. எவ்வளவு மெதுவா சொல்ல முடியுமோ அவ்வளவு மெதுவா சொல்லணும். மெஹர் பாபா சொன்ன ஒரு மேற்கோளை ஈஸ்வரன் பயன்படுத்துறார். வேகமான மனம் ஒரு நோயாளி, மெதுவான மனம் ஆரோக்கியமானது, அசையாத மனம் தெய்வீகமானது.
வாவ்.
உதாரணத்துக்கு புனித பிரான்சிஸின் பிரார்த்தனையை எடுத்துக்கிட்டா அதை எப்படி சொல்லணும்னா, இறைவா, ஒரு சிறிய இடைவெளி. என்னை இடைவெளி ஒரு கருவியாக்கு இடைவெளி உனது அமைதியின். இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் நடுவுல இடைவெளி விட்டு அதோட அர்த்தத்தை உணர்ந்து சொல்லும்போது நம்ம மனசோட வேகம் தானா குறைய ஆரம்பிக்கும்.
இது கேட்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும் மனசு எவ்வளவு அலைபாயோன்னு. இதுதான் தியானம் பண்ற எல்லாரோட பெரிய சவாலே. இந்த கவனச்சிதறல்களை எப்படி கையாள்றதுன்னு ஈஸ்வரன் ஏதாவது சொல்றாரா?
நிச்சயமா, இதுதான் பயிற்சியோட மையப்பகுதினே சொல்லலாம். அவர் மனச ஒரு தந்திரக்காரன்னு சொல்றாரு. நீங்க அமைதிங்கிற வார்த்தையில கவனமா இருக்கும்போது உங்க மனசு உடனே ஓ அமைதியின் இளவரசர்னு இயேசுவ சொல்வாங்களேன்னு ஆரம்பிக்கும். அடுத்த கணம் இயேசு பெத்லெஹம்ல பிறந்தார், அடுத்தது பெத்லெஹம் ஸ்டீல்னு ஒரு கம்பெனி இருந்துச்சேன்னு சொல்லி உங்களை எங்கேயோ கூட்டிட்டு போயிடும்.
ஹாஹா, ஆமா, இது நூத்துக்கு நூறு உண்மை. நம்மள பலரோட மனசு தினமும் இந்த மாதிரி தான் எங்கெங்கோ பயணம் பண்ணுது.
அப்படி மனசு மொத்தமா கட்டுப்பாட்டை மீறி போகும்போது கோவப்படவோ விரக்தியடையவோ கூடாது. அது ரொம்ப முக்கியம். ரொம்ப மெதுவா ஒரு குழந்தை கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்ற மாதிரி உங்க கவனத்தை மறுபடியும் அந்த பகுதியோட முதல் வரிக்கு கொண்டு வரணும்.
ம்.
ஒரு தடவை இல்ல, நூறு தடவை இப்படி செய்ய நேர்ந்தாலும் பரவாயில்ல. ஒவ்வொரு முறையும் மனசை இழுத்துட்டு வர்றது உங்க மனத்தசைகளை பயிற்றுவிக்கிற மாதிரி. புனித சேல்ஸ் பிரான்சிஸ் சொன்னதை ஈஸ்வரன் மேற்கோள் காட்டுறார். ஒரு மணி நேரம் முழுவதும் ஓடிப்போகும் மனதை திரும்ப திரும்ப கொண்டு வருவதைத் தவிர வேறு எதுவும் செய்யாவிட்டாலும் கூட அந்த ஒரு மணி நேரம் மிக சிறப்பாக பயன்படுத்தப்பட்டதாகும்.
வாவ்!
இதுல தோல்வியே கிடையாது, எல்லாமே பயிற்சி தான்.
இந்த ஒரு கருத்து தியானத்தை முயற்சி பண்ணி பாதியில விட்ட பல பேருக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். சரி, இந்த கஷ்டமான வேலையெல்லாம் எதுக்கு செய்யணும்? இதோட இறுதி பரிசு என்ன? ஈஸ்வரன் மூன்று ஆழமான கண்டுபிடிப்புகளை பத்தி பேசுறாரு இல்லையா?
ஆமா, இது வெறும் அறிவுபூர்வமான புரிதல் இல்ல, நேரடியான அனுபவ உணர்தல்கள்னு சொல்றார். முதல் கட்டம் ஒரு பெரிய அதிர்ச்சியான கண்டுபிடிப்பு. நாம் இந்த உடல் அல்ல.
ஒரு நிமிஷம், நாம் இந்த உடல் அல்லன்னா என்ன அர்த்தம்? நம்மளால உடம்பில்லாம இயங்க முடியாதே.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உடம்பு நம்ம போட்டிருக்கிற ஒரு சட்டை மாதிரி, இல்லைன்னா நாம ஓட்டுற ஒரு கார் மாதிரி. நாம நம்ம சட்டையோ காரையோ நானு நினைக்கிறது இல்லையே.
ஆமா.
அது நமக்கு சொந்தமான ஒரு பொருள், அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த உடம்பும் நம்ம ஆன்மா வசிக்கிற ஒரு தற்காலிக வீடு. இந்த உணர்தல் வரும்போது ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நிறம், வயது, பாலினம், தோற்றம்னு நாம முக்கியத்துவம் கொடுக்கிற எல்லா வெளிப்புற வேறுபாடுகளும் அர்த்தம் இல்லாம போயிடும். நமக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலான அந்த பிரிவினை உணர்வு குறைய ஆரம்பிக்கும்.
இந்த நான் உடல் அல்ல என்கிற உணர்வு ஒரு தத்துவம் மட்டுமல்ல. இன்றைய சமூக வலைதள காலத்துல உடல் சார்ந்த கேலிகள், அதாவது பாடி ஷேமிங் அல்லது நிறப்பாகுபாடு போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள இது ஒரு மனரீதியான கருவியா பயன்படாதா?
அருமையான பாயிண்ட். நிச்சயமா பயன்படும். அடுத்தவங்க நம்ம உடலை வச்சு சொல்ற விமர்சனங்கள் நம்மள பாதிக்காது. ஏன்னா நான் இந்த உடல் இல்ல, இதை விட மேலானவன் என்கிற புரிதல் நமக்கு ஒரு பெரிய கவசத்தை கொடுக்கும். இதுதான் முதல் படி.
சரி, முதல் படியே இவ்ளோ ஆழமா இருக்கு. இரண்டாவது கட்டம் என்ன?
இரண்டாவது கட்டம் இன்னும் ஆழமானது. நாம் இந்த மனமல்ல. உடம்பு காரோட வெளித்தோற்றம்னா மனசு அதோட இன்ஜின். நம்ம வாழ்க்கையில பல சமயம் இந்த இன்ஜின் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம தானா ஓடிட்டு இருக்கு. ஈஸ்வரன் ஒரு வேடிக்கையான உதாரணம் சொல்றார். நீங்க சான் பிரான்சிஸ்கோல இருந்து மில்பிடாஸ்ங்கிற ஊருக்கு போக கார் எடுக்கிறீங்க. ஆனா காரு இல்ல நான் இன்னைக்கு ரெனோவுக்கு தான் போவேன்னு சொல்லி வேற திசையில திரும்புது. எவ்வளவு அபத்தமா இருக்கு.
ஆனா நம்ம மனசு விஷயத்துல தினமும் இதைத்தான் நாம் அனுமதிச்சிட்டு இருக்கோம்.
நம்ம பலரோட கார் தினமும் ரெனோவுக்கு தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதுல இருந்து வெளியே வர்றது தான் பெரிய சவால். அதேதான். கோபம் வரும்போது நான் கோபமாக இருக்கிறேன்னு சொல்றோம். ஆனா ஈஸ்வரன் சொல்றார், நான் கோபமா இல்ல, என் மனசு கோபமா இருக்கு, நான் அந்த கோபத்தை கவனிப்பவன்னு நம்மள பிரிச்சு பார்க்க சொல்றார். தியானம் பண்ண பண்ண அந்த இன்ஜினை, அதாவது நம்ம மனசை கட்டுப்படுத்த கத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கோபம், பயம், பொறாம மாதிரி உணர்ச்சிகள் நம்மள ஆட்டி படைக்காது. நாம அதை ஒரு கருவியா பயன்படுத்த ஆரம்பிப்போம்.
எனக்கு இந்த நாம் இந்த மனமல்லங்கிற கருத்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாம நம்மளோட கோபம், சந்தோஷம்னு எல்லாத்தையும் நானு தானே நினைக்கிறோம். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒருத்தர் எப்படி உண்மையிலே உணர முடியும்?
தியானத்தின் மூலமா தான். கவனத்தை ஒருமுகப்படுத்த பழகும்போது எண்ணங்கள் வர்றதையும் போறதையும் ஒரு சாட்சியா நின்னு பார்க்க ஆரம்பிப்போம். அப்போதான் புரியும், ஓ, இந்த எண்ணம் நான் இல்ல, இது என் மனசுல வந்து போற ஒரு மேகம் மாதிரின்னு. இந்த உணர்தல் வந்துட்டா வாழ்க்கையில பாதி பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி.
அப்போ மூன்றாவது இறுதி கட்டம் என்ன? உடலும் நான் இல்லை, மனமும் நான் இல்லைனா அப்புறம் நான் யார்?
மிகச்சரியான கேள்வி. இதுதான் தியானத்தோட உச்சகட்டம். மூன்றாவது மாபெரும் கண்டுபிடிப்பு, நான் யார் என்ற கேள்விக்கான விடை. ஆழ்ந்த தியானத்துல நம்ம உடம்பையும் மனசையும் தாண்டி போகும்போது நம்மளோட உண்மையான சொரூபத்தை, நம்மளோட ஆன்மாவை நம்ம உணர்றோம். ஐன்ஸ்டீன் சொன்னது மாதிரி தன்னையும் தன் எண்ணங்களையும் உணர்வுகளையும் மற்றவற்றிலிருந்து பிரிந்ததாக உணர்வது ஒருவித மாயை. அந்த மாயை விளங்கும்போது நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் எந்த பிரிவினையும் இல்லைங்கிற உண்மை புரியும்.
அப்போ நமக்குள் இருக்கிற அன்புக்கும் ஞானத்துக்கும் எல்லையே இல்லைங்கிற உணர்வு வருமா?
நிச்சயமா. அந்த நிலையில அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கிறது எவ்வளவு அபத்தம்னு புரியும். ஏன்னா உங்க கையின் சிறுவிரல் அதே கையின் கட்டை விரலை தாக்குறது எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளவு முட்டாள்தனம் மற்றவர்களை துன்புறுத்துவது. ஏன்னா நாம எல்லாரும் ஒரே பிரபஞ்ச சக்தியோட வெவ்வேறு வெளிப்பாடுகள். இந்த ஒருமைப்பாட்டு உணர்வு தான் தியானத்தோட இறுதி இலக்கு.
சுருக்கமா பார்த்தா, ஹம்ப்ரி திமிங்கல மாதிரி ஆழமில்லாத தண்ணியில சிக்கி இருக்கிற நாம பகுதி தியானம்ங்கிற கருவிய பயன்படுத்தி படிப்படியா நம்மள உடம்பிலிருந்தும் மனசிலிருந்தும் விடுவிச்சுக்கிட்டு கடைசியில நாம ஒரு எல்லையற்ற சக்திங்கிற பரந்த கடல்ல போய் சேர்றோம். இதுதான் இந்த முழு பயணமும்.
அருமையா தொகுத்தீங்க. ஆனா இதுல ஈஸ்வரன் சொல்ற ஒரு முக்கியமான எச்சரிக்கையை நாம மறக்கக்கூடாது. அர்ப்பணிப்பு.
இது ஒரு மாரத்தான் ஓட்டம், நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் இல்லேன்னு சொல்றார். அவர் ஹீரோஸ் அட் the பிகினிங்னு ஒரு சொற்றொடரை பயன்படுத்துறார். நிறைய பேரு புத்தம் புது ஷூ ட்ரெஸ்ஸோட மாரத்தானை ரொம்ப உற்சாகமா ஆரம்பிப்பாங்க. ஆனா பாதி தூரம் போனதும் வெயிலும் களைப்பும் தாக்கும்போது நின்னுடுவாங்க. தியானமும் அப்படிப்பா. ஆரம்பத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஆனா மனசோட போராட வேண்டிய கடினமான கட்டம் வரும்போது பலரும் விட்டுடுவாங்க. யார் விடாமுயற்சியோட தொடர்ந்து செய்றாங்களோ அவங்க தான் இறுதி கோட்டை அடைவாங்க.
ரொம்ப உண்மையான வார்த்தைகள். சரி, இந்த ஆழமான உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சிந்தனை. மனம் என்ற இயந்திரத்தை நம்மால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியும்னு ஈஸ்வரன் சொல்றார். அந்த நிலைய நீங்க அடைஞ்சிட்டதா ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு நாளைக்கு உங்க மனச உங்க முழுமையான கட்டுப்பாட்டுல வச்சுக்க முடிஞ்சா எந்த ஒரு எதிர்மறை எண்ணத்தை உள்ள நுழையவே விடாம தடுப்பீங்க. எந்த ஒரு நேர்மறை எண்ணத்தை நாள் முழுவதும் விடாப்பிடியா பிடிச்சுக்குவீங்க.